வணக்கம் நண்பர்களே. இப்போ சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் பார்த்தாலும் தனுஷ் நயன்தாரா பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. என்னென்னா, தனுஷ் என்ன ஆளு சார் நீங்கள் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான கொஷின் தான் நம்ம மனசுக்குள்ளே தோணுது. என்னென்னு பார்க்குறீங்களா? ம் எவ்வளோ பிரச்சனைகளை தாங்குறாரு. சு சுச்சி லீக்ஸு, ஃபேமிலி பிரச்சனை, அப்புறம் இந்த தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு படம் பண்ணி கொடுக்காத பிரச்சனை, இதை தொடர்ந்து இப்போது நயன்தாராவோட பிரச்சனை. இப்படி எத்தனை பிரச்சனை தான் தாங்குவார்? பா, ஒன்று இடியே விழுந்தால் கூட அசராமல் உட்காந்துருக்காருங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நேரில் பார்க்குற ஒரு மனுஷன் அப்படி அமைதியாக இருக்கார். இந்த மௌனம் சரியாக தவறான்னு தெரியல. ஆனால் அதுக்கு பின்னாடி சில விஷயங்களை நம்ம பேசி தான் ஆகணும். நயன்தாரா வெளியிட்ட அந்த அறிக்கை, அவங்க கிட்டத்தட்ட நெப்போட்டிசம்னு சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்திலிருந்து அவங்க முடிச்சிருக்கிற விஷயம் வரைக்கும் அவ்வளவு சாடல்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதில் சில முக்கியமான விஷயங்கள் நமக்கு கேள்வியாக வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு கோடி ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட படம் பதினேழு கோடி ரூபாயில் முடியும் போது எவ்வளோ பெரிய பண இழப்பை அவர் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு கே கொஷின். அதுக்கடுத்து எதிர்நீச்சல் படத்தில் வந்து இவங்க ஃப்ரீயாக வந்து ஒரு சாங்க்கு ஆடி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை தொடர்ந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு போயிட்டு இருந்திருக்குது, எல்லாம் இருந்திருக்கு. கல்யாணத்தில் சில பிரச்சனைகள், அப்போ இவங்க கல்யாணத்தை கூப்பிடல அப்படின்னு பல விஷயங்களை சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இவங்க ஒரு வீடியோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வீடியோவுக்கு, டாக்குமெண்ட்ரி வீடியோவுக்கு அந்த படத்துலேருந்து சில காட்சிகளை அல்லது சில விஷயங்களை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணணும்னு முடி நினச்சவங்க வெறும் மூணு செகண்ட் மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பாங்களாம். அந்த மூணு செகண்டுக்காக தான் போய் தனுஷை வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்களா, அப்ரோச் பண்ண முயற்சி பண்ணியிருப்பாங்களா. கிட்டத்தட்ட அதுலேருந்து ஏகப்பட்ட விஷயங்களை பயன்படுத்த முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த முயற்சியின் காரணமாக தனுஷ் வந்து ஒரு பத்து கோடி ரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வெறுமனே ஒரு மூணு செகண்டை வச்சுக்கிட்டு அந்த மூணு செகண்டுக்கு தான் பத்து கோடி ரூபா கேட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய அபத்தமான ஒரு விஷயம். எப்படி அவங்க கல்யாண வீடியோ ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்கு. அதில் குறிப்பிட்ட பெரிய நடிகர்கள், அதாவது அஜித், விஜய் போன்ற நடிகர்கள் அவங்க கல்யாணத்தில் கலந்துக்கல. அதனால கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு அவங்க கல்யாண வீடியோ வந்து பேசப்பட்டிருக்கு. அது சரியாக போகாது, இப்போ மக்கள்கிட்ட போய் சரியாக ரீச் ஆகாதுன்னு ஒரு சூழல் இருக்கும்போது இதை எப்படியாவது ஒரு வைரல் பண்ணி அந்த வைரல் மூலம் அந்த கல்யாண வீடியோவை பெருசாக எல்லோரும் பார்க்கணுன்னு நினச்சிட்டாங்க. அதுதான் இப்போது தனுஷோட கேரக்டர் அசாசினேஷன் நடந்திருக்கு. இதில் தனுஷ் பலிகாடாக மாட்டிக்கிட்டார், அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து இப்போ பாருங்கள், அவங்க நினச்ச மாதிரி அந்த நான் குறிப்பிட்ட சேனலில் வந்து அந்த கல்யாண வீடியோ அல்லது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வெளியில் வந்துருச்சு, எல்லோரும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பிரச்சனையில் என்ன தான் உள்ளே இருக்குன்னு போய் பார்க்கலானே பல பேர் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்ரி யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணாங்க, அது நடந்துக்கிட்டு இருக்குது. பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சுசித்ரா அவங்க வந்து கிட்டத்தட்ட தனுஷால் ஒரு நூற்றம்பது பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படி இதுக்கெல்லாம் எதுக்குமே செவி கொடுக்காம காது கொடுத்து கேட்காம தான் பாட்டில் இட்லி கடைன்னு ஒரு படத்தில் டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு அவர் வார்டில் வந்துட்டுருக்காரு தனுஷ் அவர்கள். என்னென்னா அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? ஒன்று, இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி இவங்களை நம்ம பெரிய ஆளாக்கணுமா, ம் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். நம்ம தான் லீகலாக ஒரு விஷயத்த அப்ரோச் பண்ணியிருக்கோம். இப்போ அது ஒரு என்ன படத்தில் வீடியோ இது செல்ஃபோனில் எடுத்த ஒரு விஷயத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லோரும். ஸோ அதை பற்றி நம்ம கேர் பண்ண வேண்டாம், தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்னு சொல்லி நினச்சிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியத்தில் ஒரு சின்னதாக கெட்ட பேர் ஒன்று உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தனுஷ் கொஞ்சம் கிளியர் பண்ணணும்னா ப்ரெஸ்ஸு பக்கத்தில் வரணும். ஆனால் அவர் வர்ற மாதிரி தெரியல, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மௌனம் சம்மதம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் மௌனம் மிகப்பெரிய நிராகரிப்பு அப்படிங்கிறத இப்போ தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நன்றி நண்பர்களே.